மக்கள் அனைவரும் மரத்து நிழலில் நின்றபடி சுவாரஸ்யமாக ஏதோ ஒன்றை பேசிக் கொண்டிருந்தனர். வீட்டில் சமையல் செய்து கொண்டிருந்த ராதா ஜன்னலின் வழியே அங்கு நடப்பதை பார்த்து கொண்டிருந்தாள். அந்நேரம் பார்த்து வாகன சத்தம் கேட்டவுடன் வேகமாக நடந்து சென்று கதவை திறந்து பார்க்க வீட்டின் முன்பு நின்று கொண்டிருந்த விவேக் மனைவி ராதாவை பார்த்து, உனக்கு நம்ம தெருவுல என்ன நடந்தது என்று தெரியுமா? என்ன நடந்தது என்று கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்? சொன்னாதானே தெரியும் என்றாள் ராதா. உடனே கணவன் விவேக், நம்ம பக்கத்து வீட்டு பரிமளா பொண்ணு ஐஸ்வர்யா இருக்கால? ஆமா, இப்ப அவளுக்கு என்ன? அந்த கதையை ஏன் கேட்கிற? அந்த பொண்ணு நேத்து நைட்டு அவ ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போறதா சொல்லிட்டு அவ லவ்வர் கூட எங்கேயோ ஓடி போயிட்டாளாம். என்ன சொல்றீங்க? அந்த பொண்ணு 10ஆம் வகுப்பு தானே படிக்கிறாள், இந்த வயசுல காதலா என்று ராதா கேட்டவுடன், காதலுக்கு கண்ணில்லை என்று சொல்லுவாங்க, இப்போ வயசும் இல்லை போல. அந்த காலத்துல நமக்கு கல்யாணம்னா என்னன்னே தெரியாது. இவ்வளவு ஏன், ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்து கூட பேசிக்கிட்டது கிடையாது. ஆனா இப்போ என்ன அப்படியா நடக்குது? எல்லார் கையிலேயும் மொபைல் ஃபோன் இருக்கு. 30 வயசுல தெரிய வேண்டிய விஷயம் எல்லாம் 10 வயசுலேயே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதோட விளைவுதான் இது. சரி, எனக்கு ரொம்ப பசிக்குது, முதல்ல சாப்பாடை வந்து எடுத்து வை என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். அதனை கேட்டதும் ராதாவின் மனம் தன் மகளை நினைத்து சற்று படபடத்தது. அன்றிலிருந்து ராதா தன் மகளின் நடவடிக்கைகளை கவனிக்கத் தொடங்கினார். மணி 6:30 மணி ஆயிடுச்சு, இன்னும் இந்த திவ்யா பொண்ணு வீட்டுக்கு வரலையே என்று தனது வாசலில் அங்கும் இங்குமாக நடந்து கொண்டிருந்தாள் தாய் ராதா. ஒரு வழியாக வீட்டிற்கு வந்த தனது மகள் திவ்யாவை பார்த்து, ஏண்டி ஏன் இன்றைக்கு இவ்வளவு நேரம் என்று கேட்டவுடன் திவ்யா, அம்மா இன்றைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருந்தது. ஸ்பெஷல் கிளாஸா? உன் கூட தான் அந்த மாலா பொண்ணும் படிக்கிறா, அவ வீட்டுக்கு 4 மணிக்கெல்லாம் வந்துட்டா, உனக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கு என்று கேட்டதற்கு மகள் திவ்யா, அம்மா அவளுக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் அவள் வீட்டுக்கு 4 மணிக்கு வந்துட்டா. ஏண்டி அவளுக்கு என்ன தினமுமா உடம்பு சரியில்லாமல் போகுது? நேற்று கூட அவளை அழைத்து நான் பேசினேன். அதற்கு அவ என்ன சொன்னா தெரியுமா? ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது ஆண்டி அப்படின்னு சொன்னா. ஆனா நீ வர வர வீட்டுக்கு லேட்டா வர்ற, கேட்டா என்னிடமே எடுத்தெறிஞ்சு பேசுற என்றதும் கோபத்தில் திவ்யா, அம்மா என்ன என்னை சந்தேகப்படுறியா என்றதும் ராதா, என்னடி நான் என்ன கேள்வி கேட்டுட்டேன்? பாருமா, நீ இப்படி சந்தேகப்பட்டு என்னை கேள்வி கேட்டா அதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. எனக்கு ரொம்ப தலை வலிக்குது, நான் தூங்க போறேன் என்று தனது அறைக்குள் சென்று கதவை படார் என்று சாத்தி தாளிட்டு கொண்டாள். அன்று ராதா தனது வீட்டை சுத்தம் செய்து கொண்டிருந்தாள். அப்போது பூட்டியிருந்த மகளின் அறையிலிருந்து சத்தம் கேட்கவே உடனே ராதா கதவின் துவாரம் வழியாக தனது காதை வைத்து கேட்டபோது அங்கே அவளது மகள் திவ்யா, இப்ப வா. அதெல்லாம் முடியாது. என்னது முத்தமா? அதெல்லாம் என்னால் தர முடியாது. எல்லாம் கல்யாணத்துக்கு பிறகுதான். எங்கே வரணும்? எப்போ? சரி சரி. அம்மாவா? அம்மா சமையலறையில் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. நான் என்னோட அறையிலிருந்து படிக்க போறதா சொல்லி கதவை தாளிட்டு உள்ளே உன்னிடம் பேசிக்கிட்டு இருக்கேன். எங்க அம்மாவுக்கு படிக்காம ஃபோன் பேசுவது மட்டும் தெரிந்தால் அவ்வளவுதான், வீட்டில் பெரிய பிரச்சனையாயிடும் என்றதும் தாய் ராதா, திவ்யா கதவை திற, திவ்யா கதவை திற. ஐயோ, எங்க அம்மா தான் கூப்பிடுறாங்க, நான் உன்னிடம் பிறகு பேசுகிறேன். திவ்யா, எவ்வளவு நேரம் நான் கத்துறது? திவ்யா, அடைச்சிட்டு உள்ள அப்படி யார்கிட்ட பேசிட்டு இருக்க? முதல்ல கதவை திறடி என்று கோபத்தில் கத்த பதட்டத்தில் திவ்யா தனது கைபேசியை மெத்தையின் கீழ் மறைத்து வைத்துவிட்டு கதவை திறந்தாள். உடனே ராதா, ஏண்டி எவ்வளவு நேரம் கதவை திறக்க சொல்லி நான் கத்துறது? திறக்கிறதுக்கு ஏன் இவ்வளவு நேரம்? அப்படி என்ன உள்ள செய்து கொண்டிருந்த என்றதும் திவ்யா, இல்லம்மா பரீட்சை வருது இல்லையா, அதனால தான் படித்து கொண்டிருந்தேன். பொய் சொல்லாத, நீ யாரிடமோ சிரிச்சு சிரிச்சு ஃபோனில் பேசுனதை நான் வெளியில இருந்து கேட்டுட்டு தான் இருந்தேன். சொல்லிடி, யார்கிட்ட ஃபோனில் சிரிச்சு சிரிச்சு பேசுன என்று ராதா கேட்க, அம்மா அம்மா நான் யாரிடமும் பேசலை, என்னிடம் ஃபோன் கூட இல்லை, நான் பரீட்சைக்காக சத்தமாக படித்து கொண்டிருந்தேன். ஏய், என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நீ சொல்றதெல்லாம் நம்புற பைத்தியக்காரி மாதிரி தெரியுதா? இங்க பாரு, நீ யாரோ ஒருத்தர்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசினதை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். அந்த ஃபோன் எங்க? முதலில் அதை என்னிடம் கொடு என்றதும் திவ்யா, ஐயோ அம்மா, நான் யார்கிட்டையும் பேசல, சொன்னா புரிஞ்சுக்கோ, நான் இவ்வளவு நேரமா பரீட்சைக்கு தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன் என்றதும் அதனை கேட்காத ராதா, முதல்ல தள்ளுடி, முதல்ல ஃபோனை இங்கே தானே எங்கேயாவது மறைச்சு வச்சிருப்ப, நானே அதை தேடி கண்டுபிடிச்சுக்கிறேன். அறையில் ஒரு இடம் விடாமல் அவள் தேடி அலச மெத்தையின் கீழ் ஒரு வழியாக அந்த கைபேசியை கண்டெடுத்தாள். பின்பு ராதா மகள் திவ்யாவை பார்த்து, ஃபோன் இப்போது எப்படி இங்கே வந்தது? பொய் சொல்றியா என்று கேட்டவுடன் திவ்யா என்ன சொல்வது என்று அறியாமல் தனது கையை பிசைந்தபடி இருந்தாள். இரு, நீ யார்கிட்ட பேசின என்று இப்ப தெரிந்துவிடும் என்று அவளது கைபேசியை திறக்க முயலும்போது திவ்யா, அம்மா முதல் அந்த ஃபோனை என்னிடம் கொடு. ஏன் ஃபோனை எதுக்காக நான் உன்னிடம் கொடுக்கணும்? ஏன் ஃபோனை நீ எதுக்காக எடுக்கிற? முதல்ல அந்த ஃபோனை என்னிடம் கொடுமா என்று அவளிடமிருந்து கைபேசியை வாங்க முயன்றாள். சத்தம் கேட்டு உள்ளே வந்த திவ்யாவின் அப்பா விவேக், என்ன இங்கே சத்தம்? அம்மாவும் பொண்ணும் எதற்காக இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க என்று கேட்டவுடன் மனைவி ராதா, பாருங்கங்க, உங்க பொண்ணு படிக்கிறதா சொல்லி ரூமை க்ளோஸ் பண்ணிட்டு யாரோ ஒருத்தர் கூட ஃபோன்ல சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தா. நான் வந்து கேட்ட உடனே யாரும் இல்லை அப்படின்னு பொய் சொல்றா. ஃபோனை கொடு என்று கேட்டதற்கு என்னிடம் ஃபோனே இல்லை என்று என்கிட்ட எவ்வளவு பொய் சொன்னா தெரியுமா? கடைசியில பார்த்தா ஃபோனை இந்த மெத்தைக்கு கீழே மறைச்சு வச்சிருக்கா. நீங்களே அவளை என்னன்னு கேளுங்க என்றதும் விவேக், திவ்யா, அம்மா சொல்றதெல்லாம் உண்மையா என்று கேட்டவுடன் திவ்யா, அப்பா, எனக்கு இன்னும் 2 வாரத்தில் பரீட்சை வருது. எனக்கு கணக்கு பாடத்துல கொஞ்சம் சந்தேகம் இருக்குதுப்பா. அதற்காக நான் என் தோழியிடம் ஒரு சில சந்தேகம் கேட்டுக்கொண்டிருந்தேன். அதை அம்மா தப்பா புரிந்து கொண்டு என்னை அடிக்க வர்றாங்கப்பா. என் ஃபோனை வாங்கி வைத்து கொண்டு என்னிடம் தரமாட்டுறாங்கப்பா. முதல்ல அந்த ஃபோனை என்னிடம் வாங்கி கொடுங்கப்பா என்றதும் விவேக், ராதா, அந்த ஃபோனை முதல்ல கொடு. அதெல்லாம் என்னால் முடியாதுங்க. அவள் யாரிடம் பேசினாள் என்று எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும். அவ பொய் சொல்றா. அவ சொல்றத நீங்க வேணும்னா நம்பலாம், ஆனா என்னால நம்ப முடியாது. இருடி, இப்ப தெரிஞ்சிடும் என்றதும் விவேக், முதல்ல அந்த போனை கொடு கொடு என்று தனது மனைவியின் கையில் இருந்த கைபேசியை வாங்கி தனது மகள் திவ்யாவிடம் கொடுத்தார். அதனை பார்த்த ராதா, உங்க பொண்ணு வீட்டுக்கு வர வர லேட்டா வர்றா. அடிக்கடி யாரோ ஒருத்தர்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுறா. உங்களிடம் சொல்லி அவளை என்னவென்று கேட்பீங்க என்று பார்த்தால் அவள் சொல்றத கண்மூடித்தனமா நம்பி அந்த போன்ல அவள் யாரிடம் பேசினாள் என்று கூட தெரிந்து கொள்ளாமல் இப்ப எதற்காக அந்த போனை என்னிடம் இருந்து வாங்கி அவளிடம் கொடுத்தீங்க? அவள் பொய் சொல்றா, அவளை நம்பாதீங்க என்றதும் விவேக், இங்க பாரு ராதா, அவள் சின்ன பொண்ணு, அவள் எதற்காக உன்னிடம் பொய் சொல்லணும் என்றதும் ராதா, பிறகு எதற்காகங்க ஃபோனை கொடு என்று கேட்ட உடனே என்னிடம் ஃபோன் இல்லை என்று அவ பொய் சொல்லணும்? அதற்கு திவ்யா, அப்பா, அம்மாவிடம் நான் என் தோழிக்கிட்ட சந்தேகம் கேட்டதா சொன்னா அம்மா திரும்பவும் என்னை கோபத்தில் அடிக்க வருவாங்க. அதனால தான்ப்பா வேற வழி இல்லாமல் அம்மாவிடம் பொய் சொல்ல வேண்டியதா இருந்தது என்றதும் விவேக், திவ்யா, எனக்கு ரொம்ப தலைவலிக்குதுமா, ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வா என்றவுடன் ராதா, அப்பாவும் பொண்ணும் என்றைக்கு உண்மை பேசியிருக்கீங்க, ரெண்டு பேரும் பொய் சொல்ல சொல்லியா கொடுக்கணும் என்று கோபமாக அங்கிருந்து சென்று விட்டாள். பின்பு விவேக் திவ்யாவை பார்த்து, திவ்யா, உனக்கு இன்னும் 2 வாரத்தில் பரீட்சை வருது. பரீட்சைக்கு நல்லா படித்தால் மட்டும்தான் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். நல்ல மதிப்பெண்கள் கிடைத்தால்தான் உனக்கு நல்ல கல்லூரியில் இடம் கிடைக்கும். உன்னுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். நீ அம்மா பேசியது எதையும் மனசுல போட்டு குழப்பிக்கிறாத. நீ புத்தகத்தை எடுத்து படி என்று கூற திவ்யா, அப்பா, எனக்கு இன்னும் 2 நாளில் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சினிமா பார்க்க போறாங்கப்பா, நானும் அவங்க கூட போயிட்டு வரவா என்று கேட்டதும் விவேக் எந்த ஒரு சந்தேகமும் இன்றி சரி என்று சம்மதம் கூற உடனே மகள் திவ்யா, அப்பா, எனக்கு கொஞ்சம் பணம் வேணும் என்றதும் விவேக், எவ்வளவுமா?
1500 ரூபாய். என்னது, 1500 ரூபாயா? அவ்வளவு பணம் உனக்கு எதுக்குமா என்று விவேக் கேட்டவுடன் திவ்யா, இல்லப்பா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சினிமா பார்க்க போறாங்க. சினிமா டிக்கெட் மட்டும் 150 ரூபாய். அது மட்டும் இல்லப்பா, ஃப்ரெண்ட்ஸ் பர்த்டே பார்ட்டி வேற இருக்கு. அதுக்கு கிஃப்ட் ஏதாவது வாங்கணும் இல்லையா? அதற்கு கொஞ்சம் பணம் வேணும்பா. எல்லாரும் தேட்டரில் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிடுவாங்க. எனக்கும் அவங்களை பார்க்கும்போது ஆசையா இருக்குமே, அதற்கு கொஞ்சம் செலவாகும். அதனால தான் 1500 ரூபாய் கேட்டேன்பா என்றவுடன் விவேக், சரிம்மா, நான் உனக்கு பணம் தரேன். ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோ, இந்த 1500 ரூபாய் என்பது என்னுடைய ஒரு நாள் சம்பளம். அது என்றைக்கும் மறந்துடாத. பணத்தை பார்த்து செலவு செய்யணும், புரிந்ததா என்று கூறிவிட்டு அங்கிருந்து தனது தோட்டத்திற்கு சென்று ஒரு நாற்காலியில் வந்து அமர்ந்தார். அப்போது காஃபி கப்புடன் வந்த ராதா அதனை விவேக்கிடம் கொண்டு வந்து கொடுத்தாள். பின்பு ராதா, இங்க பாருங்க, நான் சொல்றதை நீங்க காதுல கூட வாங்கிக்க மாட்டேங்கிறீங்க. அவள் யாரிடமோ பேசினதை நான் கேட்டேன். எதற்காக என்னிடம் இருந்து அந்த போனை வாங்கி அவளிடம் திரும்ப கொடுத்தீங்க என்று கேட்டதும் விவேக், இங்க பாரு, அவள் சின்ன பொண்ணு. நம்ம பொண்ணை நாம நம்பாம மற்ற யாரால நம்ப முடியும்? நாமளே நம்ம பொண்ணை சந்தேகப்படலாமா என்றதும் ராதா, உங்க பொண்ணு வர வர வீட்டுக்கு லேட்டா வர்றா. ஏண்டி இவ்வளவு லேட்டா வரேன்னு கேட்டா என்கிட்ட எரிஞ்சு விழறா. அவள் சொல்லுற காரணம் எதுவுமே உண்மை என்று என் மனசுக்கு தோணல. இன்றைக்கு கூட அவள் போன்ல ஒருத்தர் கூட சிரிச்சு சிரிச்சு பேசினதை நான் கேட்டேன். அவள் பேசினது எப்படி இருந்தது தெரியுமா? இரண்டு காதலர்கள் பேசுவது போல இருந்தது. எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு. அவள் நடவடிக்கை எதுவுமே கொஞ்ச நாளாகவே சரியில்லை. உங்க பொண்ணு படிப்புல அவள் வாங்குற மார்க் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? நல்லா படிக்கிற பொண்ணு, ஆனா இப்போ மார்க் எல்லாம் ரொம்ப குறைவா வாங்குகிறாள். எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. அதற்கு விவேக், இங்க பாரு, நீ தேவையில்லாம எதையோ கற்பனை செய்து பேசாத. நம்ம பொண்ணு அப்படியெல்லாம் இல்லை. அவள் சின்ன பொண்ணு, அவள் கண்டிப்பா வழி தவறி போக மாட்டா. எனக்கு என் பொண்ணு மேல நம்பிக்கை இருக்கு என்றதும் ராதா, இங்க பாருங்க, பெற்ற பிள்ளைங்க மேல பெற்றோர்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும் தான். நீங்கள் கூறுவதும் சரிதான். ஆனா அவங்க சொல்வது எல்லாவற்றையும் இப்படி கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது. நான் ஒரு அம்மா, அதுவும் ஒரு பெண் பிள்ளைக்கு ஒரு அம்மா. எனக்கு இந்த வீடு, நீங்க, என்னோட பொண்ணு, இதை தவிர வேற எதுவும் எனக்கு தெரியாது. யாராவது நம்ம பொண்ணை பற்றி ஏதாவது தவறா தப்பா என்னிடம் சொல்லிட்டா, இல்லை என்னோட பொண்ணை அவன் கூட பார்த்தேன் இவன் கூட பார்த்தேன் என்று பார்த்து வந்து யாராவது ஏதாவது தப்பா சொல்லிட்டா என்னால் தாங்க முடியாதுங்க.
என்று தனது நெஞ்சை பிடித்தபடி நாற்காலியில் அமர, உடனே எழுந்து வந்த விவேக் அவளை தாங்கி பிடித்தபடி, இங்க பாரு ராதா, உன்னோட கோபம் எனக்கு புரியுது. ஆனால் திவ்யா, நீ நினைக்கிற மாதிரி இல்லை. நீ எப்ப பார்த்தாலும் அவளை அடிக்கிற, கோபமா அவளிடம் எடுத்தெறிஞ்சு பேசுற. நீ அவளை கண்டிக்கிறது அவளுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. நம்ம அம்மாவுக்கு நம்ம மேல பாசமே இல்லை என்று அவ நினைக்கிறா. நாமளே நம்ம பொண்ணை நம்பாம சந்தேகப்பட்டு பேசினா ஒருவேளை நம்மளுடைய பொண்ணு வழி தவறி போனால் கூட, ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கொண்டிருந்தால் கூட, அது எப்படி நம்ம கிட்ட வந்து தைரியமா அவளால் சொல்ல முடியும்? பெத்தவங்க தான் பிள்ளைங்களுக்கு அந்த சுதந்திரத்தை கொடுக்கணும். ஒருவேளை வழி தவறி போனாலும் கூட நாம தான் அவங்கள தாங்கி பிடித்து நல்வழிப்படுத்தணும். இப்படி நீ திட்டுறதாலையும் அடிக்கிறதாலையும் எதுவும் மாறப்போறதில்ல. முதல்ல நீ உன்னை மாற்றிக்கொள். அவளிடம் இனிமே அன்பா பேசு, அவளை இனிமே திட்டாத என்றதும் ராதா, நீங்க சொல்றது எனக்கு புரியாம இல்லை. ஆனா நான் ஒரு அம்மா, அதுலேயும் ஒரு வயசு பொண்ணுக்கு அம்மா. இந்த வயசுல பிள்ளைங்க வழி தவறி போனா அவர்கள் எதிர்காலமே பாலா போயிடும். அந்த அக்கறையில தான் நான் இப்படி நடந்துக்கிறேன். எனக்கு மட்டும் என் பொண்ணு மேல பாசம் இல்லையா என்று கூற, அதற்கு விவேக், நீ உன் பொண்ணு மேல இருக்கிற அக்கறையிலையும் பாசத்திலையும் தான் அவளை கண்டிக்கிற என்று எனக்கு புரியுது. ஆனா அது உன்னோட பொண்ணுக்கு புரியலையே. எப்பொழுது பார்த்தாலும் பெத்தவங்க சிஐடி மாதிரி பிள்ளைங்க பின்னாடி சந்தேகப்பட்டு சுத்திக்கிட்டே இருந்தா எந்த பிள்ளைக்கு தான் பெற்றோரை பிடிக்கும்? இங்க பாரு, உண்மையாகவே உன்னோட பொண்ணுக்கிட்ட ஏதாவது பிரச்சனைய உன் கண் முன்னாடி பார்த்தால் மட்டும் நேரத்துல தான் நீ உன் பொண்ணை பார்த்து கண்டிக்கணும். அதை விட்டுட்டு உன்னுடைய சந்தேகத்தை உன் பொண்ணு மேலே திணிக்கிறது தப்பு ராதா என்றதும் ராதா, என்னமோ போங்க, நான் சொல்றது உங்களுக்கும் உங்க பொண்ணுக்கும் ரொம்ப வேடிக்கையாக தான் தெரியும். பெத்தவளுக்கு தானே பெத்த பிள்ளையோட வழி தெரியும் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றாள். 2 நாட்களுக்கு பிறகு திவ்யா தன் பெற்றோரிடம் தனது நண்பர்களுடன் படத்திற்கு செல்வதாக பொய் சொல்லிவிட்டு தனது காதலன் சிவாவுடன் தன் ஊரிலிருந்து 3 மணி நேரம் பயணம் செய்து மற்றொரு ஊருக்கு சென்றாள். அங்கே இருவரும் ஒரு பூங்காவிற்கு சென்றிருந்த போது திவ்யா சுற்றும் முற்றும் பார்த்தபடியே நின்று கொண்டிருந்தாள். அதனை பார்த்ததும் காதலன் சிவா, திவ்யா என்ன ஆச்சு, ஏன் இப்படி எல்லா பக்கமும் சுத்தி முத்தி பார்க்கிற என்று கேட்டவுடன் திவ்யா, இல்லை சிவா, எங்க அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்ச யாராவது இங்கே இருக்காங்களான்னு பார்த்தேன் என்றதும் சிவா, இங்க பாரு, நாம நம்ம ஊர்ல இருந்து ரொம்ப தூரம் பயணம் செய்து இந்த ஊருக்கு வந்திருக்கோம். கண்டிப்பா இந்த ஊர்ல நமக்கு தெரிஞ்சவங்கன்னு யாருமே இருக்க வாய்ப்பில்லை. நீ தைரியமா இரு என்றதும் திவ்யா, இல்லை சிவா, உனக்கு தெரியாது, யாராவது என்னை மட்டும் இந்த ஊர்ல பார்த்துட்டு எங்க அம்மாவிடம் மட்டும் போய் சொல்லிட்டா அவ்வளவுதான், பெரிய பிரச்சனையாயிடும் என்றதும் சிவா, இங்க பாரு, நீ எதற்கும் கவலைப்படாத, அதான் நான் இருக்கேல, நீ வா, முதல்ல ஒரு நல்ல இடமாக பார்த்து அமரலாம் என்று இருவரும் ஒரு மரத்தின் அடியில் சென்று அமர்ந்தனர். அங்கே சிவா, அப்புறம் நீ எனக்கு தரதா சொன்னியே, அதை இன்னமும் தரலையே என்று கேட்க திவ்யா, நான் என்ன சொன்னேன்? என்ன திவ்யா, நீ மறந்துட்டியா? ஃபோன்ல சொன்னது எதுவும் உனக்கு ஞாபகம் இருக்கு இல்லையா என்றவுடன் திவ்யா, ஓ முத்தமா, அதெல்லாம் இப்போ கிடையாது, எல்லாம் திருமணத்திற்கு பிறகுதான் என்று தனது கைபேசியை பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது சிவா நான்கு பக்கமும் சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு அவளுக்கு முத்தம் கொடுக்க அவள் அருகில் சென்றான். அப்போது அதனை தடுத்த திவ்யா, சிவா இதெல்லாம் இங்க வேண்டாம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்றவுடன் சிவா, அப்படி என்றால் நீ என்னை நம்பல, என்னையும் மற்ற ஆண்கள் மாதிரி நினைச்சிட்ட அப்படிதானே என்றான். அதற்கு திவ்யா, உன் மேல நம்பிக்கை இல்லாமலா எங்க அப்பாவையும் அம்மாவையும் ஏமாற்றிவிட்டு நான் உன் கூட இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்? இங்க பாரு, இதை மட்டும் யாராவது பார்த்துவிட்டு என் அம்மாவிடம் கூறினால் அவ்வளவுதான், எங்க அம்மா என்னை படிக்க கல்லூரிக்கு கூட அனுப்ப மாட்டாங்க. அது மட்டும் இல்லை சிவா, எங்க அம்மாவுக்கு என் மேல சந்தேகம் வந்துவிட்டது. அன்றைக்கு உன் கூட நான் ஃபோன்ல பேசினதை எங்க அம்மா கேட்டுட்டாங்க. வேற வேற நீ எப்படி அதை சமாளிச்ச என்று சிவா கேட்க, நான் ஏதேதோ சொல்லி சமாளித்து விட்டேன். ஆனா எங்க அம்மாவுக்கு என் மேல சந்தேகம்தான். இப்ப கூட எங்க அப்பா கிட்ட ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டி என்று சொல்லி தான் நான் உன் கூட இவ்வளவு தூரம் இங்கே வந்திருக்கேன் என்றதும் சிவா, அப்படியா, கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டியா? இல்லை. சரி, அந்த பணத்தை என்னிடம் கொடு என்று திவ்யாவிடம் இருந்த பணத்தை சிவா வாங்கி தனது பையில் வைத்து கொண்டான். பின்பு இருவரும் அங்கிருந்து சென்று ஊருக்கு ஒதுக்குப்புறம் உள்ள ஒரு பங்களாவினை வந்து அடைந்தனர். அங்கே சிவா மற்றும் திவ்யா இருவரும் உள்ளே சென்றனர். அப்போது சிவா சோஃபாவில் அமர்ந்திருந்த தனது இரு ஆண் நண்பர்களை திவ்யாவிற்கு அறிமுகம் செய்து வைத்தான். அந்த வீட்டை சுற்றும் முற்றும் பார்க்க வீடு முழுவதும் ஒரே புகை மூட்டமும் காலி பாட்டில்களும் அங்கு கிடந்தன. உடனே திவ்யா, சிவா உங்க அம்மா எங்க? பெரிய பார்ட்டி அது இதுன்னு சொன்ன, யாருமே இன்னும் வரலையே என்று கேட்டவுடன் சிவா, இல்லை, இன்னும் பர்த்டே பார்ட்டிக்கு நேரம் இருக்கு, நீ வந்து இந்த சோஃபால உட்காரு என்றான். பிறகு அங்கு அமர்ந்திருந்த இருவரில் ஒருவரை அழைத்து திவ்யாவிற்கு பழரசம் கொண்டு வருமாறு சொன்னான். உடனே அவன் பழரசத்தை கொண்டு வந்து திவ்யாவின் கையில் கொடுத்தான். அதனை வாங்கிய திவ்யாவிற்கு ஒரு சிறு சந்தேகம் எழுந்தது. உடனே திவ்யா, எனக்கு ரெஸ்ட் ரூம் போகணும், இங்கே ரெஸ்ட் ரூம் எங்கே இருக்கு என்று கேட்டதும் சிவா, அந்த ரூம்ல இருக்கு, நீ அங்கே போ. இல்லை, ஹாலில் எதுவும் ரெஸ்ட் ரூம் இல்லையா என்று மீண்டும் திவ்யா கேட்க, அப்போது அங்கிருந்தவர்களில் ஒருவன், அந்த ரூம்ல யாரும் இல்லை, நீங்க தைரியமா போகலாம் என்றவுடன் பழரசத்தை தன் கையோடு எடுத்துக்கொண்டு உள்ளே சென்ற திவ்யா அந்த பழரசத்தை முகர்ந்து பார்த்தாள். பின்பு தான் தவறு செய்து விட்டோமோ என்று அவள் கண்களில் இருந்து தயக்கத்துடன் கண்ணீர் வடிந்தது. அப்பா அம்மாவை ஏமாற்றி வந்தது எவ்வளவு பெரிய தப்பு என்று அந்நேரம்தான் அவள் உணரத் தொடங்கினாள். பின்பு திவ்யா அந்த பழரசத்தை அங்கிருந்த ஒரு இடத்தில் கீழே ஊற்றினாள். பின்பு தனது கைபேசியை எடுத்து தனது தந்தை விவேக்கிற்கு அழைத்து அங்கு தான் பார்த்தது மற்றும் அங்கு நடந்த அனைத்தையும் ஒன்று விடாமல் தனது தந்தையிடம் கூற, பின்பு விவேக், திவ்யா நீ எதற்கும் பயப்படாத, அப்பா நான் இருக்கேம்மா, இன்னும் கொஞ்ச நேரத்துல அப்பா அங்க வந்துடுவேன், நீ முதல்ல அந்த அட்ரஸை எனக்கு அனுப்பு. அது மட்டும் இல்ல, நீ அந்த பழரசத்தை குடிச்ச மாதிரி அவங்க கிட்ட ஒரு நாடகம் ஆடு. நீ கீழே ஊற்றிய விவகாரம் எதுவும் அங்கு இருப்பவர்களுக்கு தெரிய வேண்டாம். நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல அங்கு வந்து விடுவேன், நீ தைரியமா தைரியமா இரு என்றதும் திவ்யா கதவை திறந்து மீண்டும் சோஃபாவில் வந்து அமர்ந்தாள். திவ்யாவின் நடவடிக்கைகளை பார்த்த பின்பு சிவா மற்றும் அங்கிருந்த அவனது நண்பர்கள், டேய் அந்த பொண்ணை பார்த்தா அந்த ஜூஸ் குடிச்ச மாதிரியே தெரியல, எனக்கு என்னமோ ரொம்ப சந்தேகமா இருக்குடா என்றதும் மற்றொருவன், மாப்பிள்ள எனக்கு தெரியும் இது மாதிரி ஏதாவது நடக்கும் என்று, அதனால தான் நான் மற்றொன்றை தயாராக வச்சிருக்கேன். பின்பு அவன் அதனை எடுப்பதற்காக சமையலறைக்குள் செல்ல, அப்போது சிவா ஒரு சிறிய காகிதத்தில் பவுடர் போன்ற ஒரு பொருளை தனது மூக்கினால் நுகர்ந்தபடி அமர்ந்திருந்தார். அதனை பார்த்த திவ்யா சிவாவை பார்த்து, சிவா என்ன இது என்று கேட்க, அதற்கு, இதுவா, இது ரொம்ப நல்லா இருக்கும், நீயும் இதை ட்ரை பண்ணணுமா என்று கேட்டவுடன் திவ்யா, எனக்கு இதெல்லாம் பழக்கமில்லை, எனக்கு இது எதுவும் வேண்டாம். ஆமா, உங்க அம்மா எப்படி நீங்க வீட்டுக்குள்ள இதையெல்லாம் பிடிக்க அனுமதிக்கிறாங்க என்று கேட்டதும் சிவா, அம்மா கொஞ்ச நாளாவே இந்த வீட்டில் இல்லை, இந்த வீட்டில் நாங்கள் மட்டும்தான். அம்மா இருந்தா இதற்கெல்லாம் அனுமதி கிடையாது. அம்மா இல்லாததுனால தான் இந்த சுதந்திரம் எல்லாம் என்றதும் சிவாவின் நண்பர்களில் ஒருவன் சமையல் அறையில் இருந்து அந்த பழரசத்தை கொண்டு வந்து திவ்யாவின் கையில் கொடுத்தான். பின்பு சிவா, திவ்யா இதை குடி என்றதும் திவ்யா, எனக்கு ரொம்ப வயிறு ஃபுல்லாக இருக்கு, என்னால் இதற்கு மேலே எதுவும் சாப்பிட முடியாது, எனக்கு வேண்டாம், நீ சாப்பிடு என்றதும் சிவா, இல்லை இது ரொம்ப உடம்புக்கு நல்லது, நீ இதை குடி. இல்லை சிவா, எனக்கு இது வேண்டாம், என்னை வற்புறுத்தாத என்று திவ்யா மறுக்க சிவா மீண்டும் அவளை கட்டாயப்படுத்தினான். உடனே கோபத்தில் திவ்யா, எனக்கு வேண்டாம், என்னை விடு, என்னை கட்டாயப்படுத்தாத என்றதும் மூவரும் அந்த பழரசத்தை அருந்துமாறு திவ்யாவை வற்புறுத்தத் தொடங்கினர். அந்நேரம் பார்த்து காலிங் பெல் சத்தம் கேட்க சிவா, யாருடா இந்த நேரத்தில் காலிங் பெல் அடிக்கிறது? இடம் யாருக்கும் தெரியாது தானே? ஆமாண்டா மாப்பிள்ளை, ஆனா சரி இரு, நான் போய் யாரென்று பார்க்கிறேன் என்று அவர்கள் திவ்யாவிடம், இங்க பாரு, சத்தம் போடாம அமைதியா இருக்கிற, நாங்க போய் பார்த்துட்டு வர்ற வரைக்கும் பொட்டி பாம்பு மாதிரி இந்த இடத்தை விட்டு நகரவே கூடாது என்று அவளை மிரட்டி விட்டு சென்றனர். கதவை திறந்தபோது அங்கே 3 காவலாளிகள் நின்று கொண்டிருப்பதை பார்த்ததும் அதிர்ச்சியில் சிவா, யார் சார் நீங்க? இங்கே எதற்கு வந்தீங்க? உங்களுக்கு யார் வேணும் என்று கேட்டதும் காவல்துறை அதிகாரி சிவாவை தள்ளிவிட்டு வீட்டிற்குள் சென்றார். அங்கே திவ்யாவை பார்த்தவுடன், என்னடா சின்ன பொண்ணை கூட்டிட்டு வந்து இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஆமா, இது என்ன ஒரே புகையா இருக்கு, இங்கே என்ன வேலை நடக்குது என்று கேட்டதும் சிவா, சார் இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? நாங்க இங்க வீட்டுக்குள்ள என்ன பண்ணா உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு தேவையில்லாம இங்க வந்து எங்களை மிரட்டிட்டு இருக்கிறீங்க என்று கேட்க உடனே காவல்துறை அதிகாரி திவ்யாவை பார்த்து, உங்க அப்பா வெளியில் தான் நிற்கிறாரு, நீ முதல்ல கிளம்பி அவரிடம் போமா என்றதும் திவ்யா தனது கல்லூரி பையை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள். தனது தந்தையை பார்த்தவுடன் அவளது குற்ற உணர்ச்சி தந்தையின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க, அப்போது காவல்துறை அதிகாரி வீட்டிலிருந்த அந்த 3 நபர்களையும் கைது செய்து வாகனத்தில் அழைத்துச் சென்றார். அதனை பார்த்து கொண்டிருந்த திவ்யாவின் தந்தை விவேக் தனது மகள் திவ்யாவை பார்த்து, அம்மாடி திவ்யா, இவனுக்காகவா அப்பா கிட்ட நீ பொய் சொன்ன? உங்க அம்மா உன்னை கோபத்துல திட்டி அடிக்கும்போது கூட அப்பா உன் பக்கம்தானமா இருந்த. எதுவா இருந்தாலும் நீ அப்பாவிடம் ஒரு வார்த்தை வெளிப்படையா சொல்லியிருக்கலாமே என்று கேட்க திவ்யா, இல்லப்பா, நான் என்னோட காதலை பற்றி சொன்னால் நீங்க அதை எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியல. அது மட்டும் இல்ல, ஒருவேளை என்னை படிக்க வேணாம்னு நீங்க தடை போட்டு விடுவீங்களோ என்ற பயத்தில்தான் நான் உங்களிடம் எதுவும் சொல்லல. அதனை கேட்டதும் விவேக், இவ்வளவு பயப்படுற நீயா இவன் கூட தைரியமா, அதுவும் இவ்வளவு தூரம் தனியா இவனை நம்பி இந்த வீட்டுக்குள்ள போன?
இங்க பாரு திவ்யா, உண்மையான காதல் என்பது எப்படி இருக்கும் தெரியுமா? உன்னை தனியா வர சொல்லாது. அவனுக்கு உண்மையாகவே உன் மேல அன்பும் பாசமும் இருந்தா உங்க அப்பாவையும் அம்மாவையும் ஏமாற்றி விட்டு என் கூட தனியா நீ வா என்று எந்த ஒரு உண்மையான காதலனும் அவன் காதலியை பார்த்து சொல்ல மாட்டான். உண்மையான காதல் என்பது அவன் உனக்காக தோள் கொடுப்பது. உன்னை தேடி அவன் நம் வீட்டுக்கு வந்திருப்பானே தவிர, ஆனால் உன்னை தனியா இங்கே வர சொல்லியிருக்க மாட்டான். ஆனால் இந்த சின்ன விஷயத்தை கூட இப்ப இருக்கிற பிள்ளைகளால் புரிந்து கொள்ளக்கூட முடியவில்லை. உங்க அம்மா உன்னை ஒவ்வொரு முறையும் திட்டும் போதும் உன் மேல கோபப்படும் போதும் அதற்கு பின்னால் இருக்கிற அம்மாவோட பாசம், உன் மேல இருக்கிற அந்த அக்கறையும் உனக்கு தெரியல. ஆனா ஏதோ ரெண்டு வார்த்தை அன்பா அனுசரணையா பேசி ரெண்டு கிஃப்டை வாங்கி கொடுத்த உடனே இந்த பசங்க உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒருத்தரா போயிடுறாங்க இல்ல? இவங்களுக்காகவா பெற்றோரையே துச்சம் என தூக்கி எறிய நீங்க முடிவு செய்றீங்க? இவ்வளவு நாள் படிக்க வைத்து உங்களை வளர்த்து பருவ வயதில் நீங்க வழி தவறி போய்விடக்கூடாது என்ற பயத்துல உங்க பெற்றோர் உங்க மேல காட்டுற அன்பும் அக்கறையும் உங்களுக்கு வெறுப்பா தெரியுது. அதே நேரத்துல உங்களிடம் போலியா நடிக்கிற ஒருத்தர் உங்க மேல காட்டுற அந்த ஆசை வார்த்தை உங்களுக்கு பாசமா தோணுது என்றதும் திவ்யா, அப்பா என்னை மன்னிச்சிடுங்கப்பா, உங்ககிட்ட பொய் சொல்லி ஏமாற்றி விட்டு இவன் கூட வந்தது எவ்வளவு பெரிய தப்பு என்று நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் என்றவுடன் விவேக், பரவாயில்லம்மா, உனக்கு சந்தேக பொறி என்று ஒன்று தட்டிய போது திரும்பவும் அப்பா அம்மா கிட்ட சொன்னால் ஏதாவது பிரச்சனை வருமோ என்று பயப்படாம அப்பாவுக்கு ஃபோன் செய்ய தோணியதே அதுவே போதும் என்றதும் திவ்யா, அப்பா நான் ஃபோன் செய்த உடனே நீங்கள் இங்கே வருவீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், அதனால தான்ப்பா உடனே உங்களுக்கு நான் ஃபோன் செய்தேன் திவ்யா கூற உடனே விவேக், பிரச்சனை என்று ஒன்று வந்தால் உங்க அப்பா அம்மா வருவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அப்பா அம்மா ஏதாவது சொன்னால் அது உங்களுடைய வாழ்க்கைக்காக தான், உங்களுடைய வாழ்க்கை நலனுக்காக தான் என்று மட்டும் உங்களுக்கு புரியாது என்றதும் திவ்யா குற்ற உணர்ச்சியில் தனது தலையை கவிழ்ந்தபடி, அப்பா அம்மா இங்கே வந்திருக்காங்களா என்று கேட்க உடனே விவேக், இல்லம்மா, அம்மாவுக்கு இங்கு நடந்தது எதுவும் தெரியாது. தெரிந்தால் அவளோட வளர்ப்பு தப்பாயிடுச்சு என்று அவள் உயிரையே விட்டு விடுவாள். இங்கு நடந்த எதையும் காட்டிக்கொள்ள வேண்டாம் என்று தனது மகளை அழைத்து கொண்டு தனது வீட்டிற்கு சென்றார். இன்றைய காலங்களில் பருவ வயதில் இருக்கின்ற ஒரு சில பெண் பிள்ளைகள் சிவாவை போன்ற காமுகனிடம் சிக்கிக்கொண்டு தவித்து அல்லாடுவதை நாம் பல செய்தித்தாள்களில் வாசித்திருக்கக்கூடும்.
அவர்களை நம்பி சென்ற பெண் பிள்ளைகளின் நிலைமை என்னவென்று பலரும் அறிந்த ஒன்றுதான். ஒரு ஆணும் பெண்ணும் ஒருவருக்கொருவர் தங்களது அன்பை பரிமாறிக்கொள்கின்ற அந்த ஒரு அழகான தருணம்தான் காதல் என்று பலராலும் வர்ணிக்கப்படுகிறது. ஆனால் அதனை இன்று ஒரு சில ஆண்கள் தனது காம உணர்ச்சிக்காக இது போன்ற அப்பாவி பெண்களை ஏமாற்றுவது உண்டு. பெண்களே, நீங்கள்தான் விழித்து கொள்ள வேண்டும். உங்கள் பெற்றோரின் கண்டிப்பு என்பது உங்களுக்கு பருவ வயதில் வேண்டுமென்றால் அது தவறாக தோன்றலாம். ஆனால் சிதைக்கப்படுகின்ற பொழுதுதான் கண்டிப்பிற்கு பின் இருந்த அந்த அன்பும் கண்டிப்பும் உங்களை நல்வழிப்படுத்துவதற்காக மட்டுமே என்று உங்களுக்கு புரியும். தந்தை விவேக் கூறியது போலதான் உண்மையான காதல் என்பது என்னாலும் ஒரு பெண்ணை தனியாக வா என்று அழைக்காது. அந்த பெண்ணிற்காக அவள் வீடு தேடி செல்லுமே தவிர என்னாலும் அது உன் பெற்றோரை ஏமாற்றிவிட்டு தனியாக வா என்று எந்த ஒரு பெண்ணையும் உண்மையான காதல் என்பது அழைக்காது என்பதை புரிந்து பருவ வயது பெண்கள் நடந்து கொண்டால் அவர்களின் வாழ்க்கை சிறக்கும் என்ற இன்றைய கருத்தோடு இந்த கதையை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த கதை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Story Time 6 Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த கதையை படித்துவிட்டு இந்த கதைக்கு நீங்கள் எவ்வளவு பாயிண்ட் கொடுக்க விரும்புகிறீங்களோ அதை கீழே இருக்கிற ஹைப் பட்டன் மூலமாக நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.